நாங்கள் வன்னியில வந்துட்டு வன்னி விளாக்ஸ் அண்ணா அக்காவை சந்திச்சு நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல சமைக்கிறோம். புலனறுவையில பெரிய வாய்க்காலில் குளிச்சாங்க, அதுவும் இப்படித்தான் நல்ல போசா வருங்க.
ஐயா, இதை விட அந்த வாய்க்கால் பெரிய ஆழம் கூட அண்ணன்.
அதால வேணா
இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம்.
இப்படி பாஞ்சு வருதுண்டு. ஸோ இதுதான் அந்த குளிக்கிற ஸ்பாட்.
என்ன நாங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி கிடக்கோ இல்லை சும்மா நீ யோசிக்கிறீங்க உள்ளுக்கா புருடா விட்றாங்களு?
இல்லை இப்படியான சூழல்ல இது கிடச்சதே பெருசு. வாய்க்கால் தண்ணி பெரிய வாய்க்கால் இப்படி போகுது. அங்கால ஃபுல்லா வயல்வெளி. அதுவும் குறிப்பா புதுக்குடியிருப்புல மாத்தளன்ற கடற்கரையில தாங்க போறோம். இங்க வந்து இப்படியான இடங்களை ப்ரொமோட் பண்ணாலே சரி, இதே மாதிரி தான் தண்ணி இருக்கும். ஆனா கொஞ்சம் அங்க அந்த ப்ளூ மாதிரி அடிக்கும் தண்ணி. இது வந்து ரச்சிக்கறி.
ம் இது வந்து கத்தரிக்காய் பால் கறி.
ம்
இறைச்சி என்றாலே கூடுதலாக எங்களிடத்தை வந்து பால் கறி வந்து கத்தரிக்காய் தான் கூடுதலாக சமைக்கும்.
பால் கறி செய்கிறேன். ஸோ நல்லூர் திருவிழா கோலம், அதாவது ஒரு கோயில் திருவிழா எப்படி இருக்குமோ அது மாதிரி இதுல கூட்டம் வந்து குவிஞ்சு போய் நிப்பினும். வந்துட்டு பெட்ரோலும் இல்லை டீசலும் இல்லை. நேற்று வந்துட்டு பெரிய லைன் இருந்தது. மணி மணி சுத்தமா இருக்கும், சுத்தபத்தமா இருக்கும். நல்ல சாப்பாடு, நல்ல உபசரிப்பு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் வந்து இலங்கை முழுவதும் உள்ள எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் போகிறதுக்காக ஒரு வேனை வந்து கேம்பர் வேன் மாதிரி மாற்றி இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் போய் கொண்டிருக்கிறோம். இதுல பிரதான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போர் சூழல்ல வந்துட்டு இங்க இருந்து புலம்பெயர்ந்து போன மக்கள் வந்துட்டு இலங்கைக்கு திருப்பவும் வந்துட்டு பாதுகாப்பாக சுற்றி பார்க்கலாமான்ற ஒரு அச்சம் இருக்குது. ஸோ இந்த வகையில் போன வருஷமே நாங்கள் இலங்கையில ஆட்டோவில் வந்துட்டு முப்பத்தி ஒன்பது நாட்கள் வந்துட்டு எல்லா சுற்றுலாத்தலங்களையுமே ஆஹ் போயிட்டு காணொலிகள் எடுத்து போட்டிருந்தாங்க. அதுண்ட பிரதிபலனா வந்துட்டு கணவர் வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி இங்கே வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு போனாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே எங்களுக்கு தொடர்பு ஒன்று சொல்லி கொண்டிருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு நாங்கள் வேன் ஒன்று எடுத்து மோடிஃபை பண்ணி போய் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நேற்று யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு கிளிநொச்சியில வட்டக்கட்சியில மூன்றாம் வாய்க்காலுக்கிட்ட தான் நாங்கள் வந்துட்டு வாகனத்தை பார்க் பண்ணிட்டு நேற்று சமைச்சு தண்டின வீடியோக்கள் எல்லாம் Kajan Vibes என்ற சேனல்ல போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கு நாங்கள் இதுல இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு பயணப்பட போகிறோம். ஸோ பிஹைண்ட் the சீனில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அதில் வரும். இதில் வந்துட்டு மெயினான வீடியோ வந்து கொண்டிருக்கு. ஸோ வாய்க்கால் ஓரமாக தான் நிற்கிறோம். இதை வந்து பெட்டை நாங்கள் திருப்ப சோஃபாவை மாற்றிட்டோம், எல்லாத்தையுமே அடுக்கிட்டோம். தலைனியும் வந்துட்டு இங்கே கிளிநொச்சி டவுன்லேயே வாங்கினாங்க. ஒரு பிரச்சனை ஜோதிச்சு நாங்கள் வாகனத்துக்குள்ள வெக்கையா இருக்கும், நாங்கள் வந்து இந்த ஏசி வசதி ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லி. ஆனால் எந்த வித வெக்கையிலுமே எதுவுமே இருக்கையில மூன்று பேர் இதெல்லாம் மூடி போட்டு தான் படுத்தினாங்க. வெக்க காத்த உள்ள நாங்கள் உணரையில. பாப்போம், போக போக தான் தெரியும். அதே நேரத்தில் இந்த ஒரு நுழம்பு மாதிரி ஒன்று கடிச்சது. ஸோ அதுதான் ஒன்று தான் நாங்கள் பார்த்த பிரச்சனை. அது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படி வெளியில ஆட்டுறேன் எப்படி இருக்கு இந்த இடம்ன்றதையும் அப்படி பாருங்க நீங்கள். ஸோ இதுல இருந்துட்டு நாங்கள் அடுத்ததாக வாய்க்காலில் குளிக்க போகிறோம். இப்படி யாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வயல்வெளி. ஸோ இதில் விடிய காலமே நாங்கள் சில டீ போட்டு குடிச்ச நாங்கள். இதுவும் வந்துட்டு ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், சூட்கேஸ் மாதிரி. அதை மாற்றினோம்னு சொன்னால் நாலு பேர் இருந்து இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். ஸோ இந்த பக்கத்தில் வயல்வெளி. நீங்கள் யோசிக்கலாம், இந்த இடத்துல நாங்கள் வாகனத்தை எல்லாம் நிப்பாட்டி நிற்கிறோம், போகிற வார வாகனங்களுக்கெல்லாம் தடைன்னு சொல்லி. நேற்றையிலேருந்து விட்டது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாலு இல்லை அஞ்சு வாகனம் தான் இது வரைக்கும் போய் வந்தது. அப்படியே இஞ்சால பாருங்க வாய்க்கால் இருக்கு. ஸோ பெரிய பிரதான வாய்க்கால்ல இருந்து இஞ்சால தண்ணி அப்படியே போகுது. ஸோ நல்ல இயற்கையான இடம்.
சூப்பராக இருக்குது. அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். நாங்கள் எந்த பிரதேசத்தால் எந்த பகுதியால் போய்கொண்டிருக்கிறோம்ன்றதில் கஜன் வ்ளாக்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராம் டிக்டாக்ல நாங்கள் தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எங்களை சந்தை சந்திக்கக்கூடிய மாதிரியான வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்தது இதில் இருக்கிற குப்பை எல்லாமே அள்ளி கட்டிட்டோம். ஸோ இந்த இடம் இப்போ கொஞ்சம் க்ளீனாக வந்துட்டு, ஏன்னா நாங்கள் எங்கேயும் போய்க்கல, கொஞ்சம் கஞ்சலாயிரும், அதை ஒருக்கா கட்டிட்டோம்னு சொன்னால் சரி. ஸோ ஃபுல்லாக கிளியர். போகிற வழியில இங்கே டிஸ்போஸ் பண்ணிட்டோம்னா சரி. இஞ்சால சாப்பாடு சமையல் நடக்குது. இதுக்கும் செஃப்னு சொல்லணுமாடா? சரி, இவர் தான் செஃப். ஆம்
இந்த செஃப் வந்து நான் தான். என்ன சாப்பிடுங்க. நல்ல உருண்டை அடிச்சு
கவர்மெண்டா பார்க்கணும் சட்னி.
சாப்பாடு
தேங்காய் வறுத்து வச்சிருந்தீங்கன்னா சட்டப்படி வறுத்து
இப்படியான சூழ்நிலை இது கிடச்சதே பெருசு.
என்ன சொல்றேன்?
வீட்டாடி சொன்னாமா வரத்தை போய் அப்படி அள்ளி கட்டி கொண்டு போயிருக்காங்க என்ன.
இன்றைக்கு விடிய சாப்பாடு வந்து சமபோசா. சமபோசா தான் எங்களோட பள்ளிக்காலம் நினைவுகளை வருது.
அதுக்கிடையில வர மாட்டான் புதுக்குடி.
நல்லா இருந்தது, ஆனால் கூட குழைச்சிட்டோம்.
ஒரு பர்த்டே.
செஃப் கூடி போச்சு செஃப்.
கூடி போயிட்டேன்.
ம்
பட்ஜெட் மூடிக்குள்ள போட்டு போக போக சாப்பிட்டு போங்க.
சரி அப்ப.
சரி, இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் குளிக்க போகிறோம். வாய்க்காலில் குளிக்க போகிறோம். பிரதான வாய்க்கால் அந்த பக்கத்தில் வருது. ஸோ அங்கே போயிட்டு குளிக்க போகிறோம்.
இல்லாம இருக்கு நேரம் தான் நீங்க காட்டுங்க வீடியோ.
ஸோ இதில் இருந்துட்டு வெளிக்கிடுவோம். ஸோ இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லாக நாங்கள் வச்சிருந்த குப்பைகள் எல்லாமே எடுத்து பேக்கில் போட்டுட்டோம். செஞ்சு இருக்கு பேக். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் சோலர்ல இருந்தானே பவர் பேக்கப் வச்சிருக்கோம் லொரி பேட்டரியில. ஸோ அந்த லொரி பேட்டரியில வந்துட்டு நேற்று இரவு ஃபுல்லாக லைட்டும் பாவிச்ச நாங்கள், ஃபேனும் சுற்றி கொண்டே இருந்தது. ஸோ தொடர்ச்சியாக பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு நாளைக்கு கிட்ட அது தாங்கும்னு சொல்லி. இப்போ பகல்ல சூரியன் இருக்கிறதால வந்துட்டு சோலார் சார்ஜ் ஆகும். இரவுல நாங்கள் அதை பேட்டரி பேக்கப்ல ஸ்டோர் பண்ணிட்டு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. தாங்கினது கன நேரம் தாங்கினது. எனக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாள் தாங்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு அளவாக பாவிச்சோம்னு சொன்னா.
நைட் ஃபுல்லா இந்த எல்இடி போட்டிருந்தது.
ம் லைட் ஃபுல்லாக எல்இடி போட்டிருந்தது, பின் பின் லைட் போட்டிருந்தது, இந்த ஃபேனும் போட்டிருந்தது.
மற்றது ஃபேன் ரெண்டுமே போட்டிருந்தது.
ஸோ தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டே இருந்தது. நேற்று நாங்கள் இந்த பகுதியால் வரைக்கும் இருட்டிட்டது கிட்டத்தட்ட. ஆனால் இப்போ பாருங்க காலமே எப்படி இருக்குன்னு சொல்லி. வாய்க்கால் தண்ணி பெரிய வாய்க்கால் இப்படி போகுது. அங்கால ஃபுல்லாக வயல்வெளி, கண் எல்லை அப்படியே வானம் முற்ற எல்லை வரைக்குமே வயல்வெளி தான் இருக்கு. இந்த வீதியே பாருங்க அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி.
நாங்க இப்ப அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ நல்லா இருக்கு பாருங்க. பிரதான ரோட் போகுது, கீழே வந்துட்டு அந்த பாலத்துக்கு கீழால தண்ணி எப்படி பாஞ்சு வருதுண்டு. ஸோ இதுதான் அந்த குளிக்கிற ஸ்பாட். இவ்வளவு இயற்கையா ரம்மியமா அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. கடைசியா நாங்க வந்து பொலனறுவையில குளிச்சிருப்போம் இப்படி ஒரு வாய்க்கால்ல. இல்ல இல்ல அந்த அளவு தான் ஆழம், அந்த அளவு தான் ஆழம்.
அவ்வளவுதான்.
கடைசியா நாங்க பொலனறுவையிலடா பொலனறுவையில பெரிய வாய்க்கால்ல குளிச்சாங்க. அதுவும் இப்படித்தான் நல்ல போசா இருந்தேன்.
ஐயா, இதை விட அந்த வாய்க்கால் பெரிய ஆழம் கூட என்ன என்ன ஓ, அதுல இருந்து சப் வாய்க்கால் தானே இது.
அது ஆழம் என்ன, அதுல இருந்து வர கிளை தான் இது. ம், இது எங்க இருந்து தண்ணி வருது?
இரண்டு இருந்து.
இரணைமடு. சரி, இரணைமடுல இருந்து வர தண்ணி தான்.
இழுக்குதுடா டேய்.
சூப்பரா இருக்கு. ஆனா அந்த இடத்துல பயங்கர வேகமா வருது தண்ணி.
டேய், இதை விட ஆல்பம் குறைஞ்ச இடத்துல உழைப்போம்டா டேய்.
இல்ல நான் இதான் ஆள் பக்கத்துட்டேன். ரெண்டு பேரும் அங்கே நான் இங்க குதிக்க போறேன், வந்தா பிடிங்க.
பயங்கர போசா இருக்கு. ஆனா போகலாம், அடிக்கலாம். ஏய், அப்படியே விட்டா போவோம்.
இந்த ஆள் என்ன ஐயோ, நீங்க என்ன அதுல இருந்து கிள்ளி குளிக்க போறீங்களா?
பயங்கர போசா இருக்கு. ஆடா விட்டா அப்படி எழுக்குது.
ஆ ஓ, எடுக்கணும்.
நான் ரிஸ்க் எடுக்கல, கிண்ணியால் அள்ளி குடிச்சிட்டு நான் படிக்க போறேன். அண்ணா இந்த ஆளும் வீடியோ வீடியோ மச்சான், ஒரு வீடியோ
எப்படி ஏன் தெரியும், நீங்க வெள்ள போறீங்க. அதான் நான் உங்க
அங்க போட்டுருங்க. மறுபக்கம். ஐயோ ஐயோ ஐயோ.
ரெண்டு பேரும் நேரம் இல்ல.
வாகனத்தை வந்து அப்படியே பக்கத்துலயே பார்க் பண்ணிட்டேன். பாருங்க எப்படி இயற்கையான இடங்கள் இருக்குன்னு சொல்லி. ஸோ இதே மாதிரி இடங்கள்லாம் லாவோஸ் என்ற நாட்டுல இருக்கு.
நானும்
அங்க வந்து பாத்தீங்கன்னா வெறுமா இப்படித்தான் தண்ணி ஓடும். ஆனா எக்கச்சக்கமான டூரிஸ்ட் வரினம். மரத்துல இருந்து பாய்க்கிறதுக்கு ஒரு ஸ்பாட் இருக்கு. அவ்வளவுதான் லாவோஸ். ஸோ அங்க ஏகப்பட்ட ஆட்கள் வந்து வெறியணும்.
அண்ணா அங்க ஒரு பாதி விட நான்
ஸோ அதை வந்து அந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணினோம். ஸோ இங்க வந்து இப்படியான இடங்களை ப்ரமோட் பண்ணாலே சரி, இதே மாதிரி தான் தண்ணி இருக்கும். ஆனா கொஞ்சம் அங்க அந்த ப்ளூ மாதிரி அடிக்கும் தண்ணி, அது ஒண்ணுதான் வித்தியாசம்.
இங்க பச்சை கலர் அடிக்குது, அங்க உஜாலா இருந்தா சரி நீளமாவே.
அதான் உஜா கலந்து விடுங்க.
இங்க பச்சை கலர் அடிக்குது, ஆனா தண்ணி நல்லா தான் இருக்கு. அங்க உஜாலா கலர் நைஸ் நீளமாவே போய் கலந்து விடுவோம்.
ஆனா பெரிய வித்தியாசமே இல்லையா லாவோஸுக்கும் இதுக்கும். இதே அளவு தான் அகலம். என்ன சைட்ல எல்லாம் ஆட்கள் வந்து நின்று உடுப்பு மாத்தக்கூடிய மாதிரி இடம் செஞ்சு வச்சிருக்கணும்.
தண்ணி வர வர குறைஞ்சு போகுது.
மணி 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 சுத்தமா இருக்கும், சுத்தபத்தமா இருக்கணும். மணி இங்க அங்கால திட்டம் போடுறாங்களாம், என்ன தண்ணிக்க புதைக்க போறாங்களாம் பாருங்க எப்படி.
எத்தனை மணிக்கு கார் வரும்? ஆ? எத்தனை மணிக்கு கார் வரும்?
சஞ்சீவராஜ் பாய் ஸ்டாண்டர்டில். ம் பாய்டா பாய், பின்னேரமா. ஓகே, இப்போ அவன் வந்துட்டு போகிறான் ஸ்கூலுக்கு. ஏன்னா வந்து செஸ் அகாடமி ஒன்று வச்சிருக்கான் கிளிநொச்சியில். ஸோ அதால் ஸ்கூலுக்கு பழக்கிறதுக்கு வெளிக்கிட்டான். பின்னேரம் வந்து திருப்ப எங்களோட ஜாயின் பண்ணுவான். ஸோ நேற்று இரவுல இருந்து எங்களுடைய ஹெல்ப்புக்கான நின்றவன். இந்த பல்கலைக்கழகத்தில் படித்ததில் அது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எங்கே போனாலுமே நண்பர்கள் இருப்பினும் இந்த கனவர்ஷமாக நாங்கள் தொடர்பில் இல்லாட்டிக்கும் அந்த பகுதிக்கோ இல்லாட்டிக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கோ கோல் அடித்தோம்னு சொன்னால் பழைய பழக்கத்திலே பழகுவாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதே இதில் நல்ல எப்படி சொல்கிற, ஒரே ரூமில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் உண்டாவே பயணிச்ச நாங்கள். ஸோ அதால் அது ஒரு நல்ல ஒரு பொண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது எங்களோட பல்கலைக்கழக நண்பர்களில். பொதுவாக எல்லா நண்பர்களுமே அப்படித்தான். ஸோ நானுமே அதில் லக்கின்றது தான் சொல்ல வரேன். சரி, இப்போ நாங்கள் அந்த இடத்துல குளிச்சுட்டு இஞ்சால வந்துட்டோம். இதில் பாருங்க ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு பக்கத்தில் ஆட்கள் எல்லாம் மீன் பிடிச்சு கொண்டு நிற்கணும். அதில் வந்துட்டு சின்ன ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி இருந்தது நேற்று இரவு நாங்கள் பார்த்தனாங்க. இடத்தை பாருங்க இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி. ஸோ இதில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த குளத்துக்கு பேர் வந்து கிளிநொச்சி குளம் தானா. ஸோ வட்ட கட்சிக்கு இந்த பக்கமாக போகணும். நாங்கள் இதுக்கிடையில நாங்கள் தங்கி நின்று நாங்கள் நேற்று எல்லாருமே தூண்டில கொண்டு போய் நம்ம பாருங்க.
டீசல் இருக்கா?
இப்போ நாங்கள் கிளிநொச்சி டவுனுக்குள்ளே நிற்கிறோம். இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் செட்டுக்கு போனாங்க. அங்கே வந்துட்டு பெட்ரோலும் இல்லை டீசலும் இல்லை. நேற்று வந்துட்டு பெரிய லைன் இருந்தது. யாழ்ப்பாணம் மற்ற பகுதிகளில் எல்லாம் நாங்கள் வெளிக்கிட்டு வரைக்குள்ளே கொமெண்ட்ஸ்லேயும் வந்திருந்தது. நாங்களுமே கண்ணூடாக பார்த்து நாங்கள் பெரிய லைன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெட்ரோல் செட்டில் இல்லை, இருந்தால் தான் கொடுக்கல. ஸோ அதால் நாங்கள் இப்போ ஒரு பெட்ரோல் செட்டில் கேட்டனால அடுத்தது இதில் பூனேரி வளைவுக்கு போகிறதுக்கான இந்தியா திரும்பவும் தானே அந்த ரோட்டுக்கு அந்த ரோட்டு கரையோரத்துலேயே ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. ஸோ அங்கே போய் கேட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் டீசல் வரும் வரைக்கும் கிளிநொச்சி ஏரியாக்கெல்லாம் நிற்க வேண்டி வரும். இதில் பாருங்க கரஞ்சி சவுத்துன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்தியாவில் கிளிநொச்சியில் மற்ற பெட்ரோல் செட்டில் டீசல் இருக்குது. ஸோ நாங்கள் டீசலை ஃபுல் அடிச்சிட்டோம்னு சொன்னால் சரி, இந்த செட்டில் தான் இருக்குது. பெட்ரோல் இங்கேயும் இல்லை போல். ஸோ டீசல் ஃபுல் டேங்க் அடித்தோம்னா ஓகே.
இந்த பண்ட் இருக்கு தானே அணைக்கட்டு, இதுலேயே வந்துட்டு ஒரு பெரிய வாகனத்தை கொண்டு போகக்கூடிய அளவு அகலமா இருக்குது பாருங்க. எவ்வளவு பெருசு பிரம்மாண்டமா இருக்கு. ஸோ இந்த தண்ணி தான் நான் நாங்கள் விடிய நின்ற அந்த வாய்க்கால்களால் வழிஞ்சு வருது. ஸோ அந்த வாய்க்கால் தண்ணியெலாம் நாங்கள் குளிச்சுட்டு வந்த நாங்கள் நாங்கள் இப்போ கிளிநொச்சியில் முக்கியமாக வந்தால் சுற்றி பார்க்கறதுக்கான ஒரு இடம், அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இரணமடு குளம். இரணமடு குளம் வந்துட்டு வான்கதவெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. சில நேரங்கள்ல, அதாவது இந்த பக்கத்தில் வான் பாயும் தானே, மழை நேரங்களில் வானெல்லாம் பாயக்கல எல்லா பகுதிகளிலையும் இருந்து, குறிப்பாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டே இந்த பகுதிகளுக்கெல்லாம் வருவோம். ஸோ நல்லூர் திருவிழா கோலம், அதாவது ஒரு கோயில் திருவிழா எப்படி இருக்குமோ அது மாதிரி இதில் கூட்டம் வந்து குவிஞ்சு போய் நிற்பினும். உண்மையிலேயே திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஐஸ்கிரீம் வேன், மற்றது பழக்கடைகள், கரஞ்சுண்டல் அப்படி இப்படி எல்லாமே இருக்கும். எல்லா பகுதிகளில இருந்தும் மக்கள் வந்து பார்க்கிறவ. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய குளம், எங்களோட வாழ்வியலோட சம்பந்தப்பட்ட ஒரு குளமும் கூட. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து தண்ணி வத்தி இருக்கு. ஆஹ் இந்த பகுதிகளில் இருக்கிற எல்லா விளைநிலங்கள், வயல் நிலங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இங்க இருந்து தான் தண்ணி போறது. ஸோ இதை நம்பி எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஆஹ் மக்கள் இருக்கணுமன்றதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அவ்வளவு பெருசு. ஸோ கிளிநொச்சி வந்தால் இந்த பகுதிகளிலையும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஆஹ் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் தாராளமாக நீங்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் போய் இருந்துட்டு இப்போ வரைக்கும் நாட்டுக்கு வராதாக்கள் எந்தவித பயமும் இல்லாமல் சுதந்திரமாக வந்து உங்களோட ஊர்களில் பார்க்கலாம். ஏன்னா கணவர் வந்துட்டு இன்னும் திருப்ப வராமல் இருக்கிறீங்க. ஏன்னா அதே அளவானாக்கள் வரினும் இருந்தாலுமே ஒரு சிலர் வந்துட்டு இன்றைக்கு வரைக்குமே திருப்ப நாட்டுக்கு போர் சூழலால் போனாக்கள் திருப்ப வரையில. ஸோ அந்த ஆக்கள் வந்துட்டு திருப்பவுமே நீங்கள் இங்கே வரலாம், பயம் இல்லாமல் சுற்றி பார்க்கலாம். ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து காணொலிகளாக விடியவிலிருந்து இரவு வரைக்கும் நடக்கிறத நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நண்பர் வன்னி விலாக்ஸ் அண்ணாவிட்ட தான் போகிறோம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு அங்கே ஒரு விருந்து உபசாரம் மாதிரி செய்ய போகிறோம். அதோட நாங்களுமே சமைக்கிறதுல பங்கு கொள்ள போகிறோம். ஸோ இப்போ வீடியோக்கள் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் இப்போ பரந்தனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ அண்ணாவிட்ட போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடர போகிறோம். மற்றது ஏகப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியில் நிற்க வந்து பார்க்குறீங்க, வாகனத்தால் போய்க்கல எல்லாம் போன் அடித்து கை காட்டிட்டு எல்லாம் போகிறீங்க. ஸோ பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. சில பேர் வந்துட்டு வீடியோக்களுக்கு வேற விருப்பம் இல்லை. அப்படி விருப்பம் இல்லாதவர்களை வந்துட்டு நாங்கள் வீடியோக்களில் எடுக்கிறதில்ல. சில பேர் வந்துட்டு பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையில் எடுத்துட்டு போயினோம். சந்தோஷமா இருக்கு, நல்ல வரவேற்பு. ஒரு ரெண்டாவது நாள்லயே பார்த்தீங்கன்னா கிணவேருக்கு தெரிஞ்சிருக்கு. மற்றது குறிப்பாக நியூஸ்லேயும் போட்டிருக்கணும் வேணே. நேற்று வந்துட்டு எங்களை வந்துட்டு மீடியாக்கள் எடுத்திருந்தவன் அவன் வந்துட்டு இப்போ எல்லா நியூஸ்லேயும் போட்டிருக்கணும். ஐபிசி, தமிழ் வின், வேறு என்னென்ன இதில் போட்டிருக்கு.
எல்லா நியூஸ்லயும் போடுறீங்கன்னா ஊடக நண்பர்களுக்கு நன்றி.
ம் நன்றி. அதான்
உண்மையிலே.
இப்ப நாங்க வந்து வன்னி விளாக்ஸ் அண்ணா வீட்டை போற ரூட்டால போய்க்கொண்டு இருக்கிறோம். ஆனா வந்து ரோட்டுகள் எல்லாம் போடல. அலசின் என்ன சொல்றாரு என்னன்னா, அஞ்சு குடும்பத்துக்கு மேல இருந்தா ஒரு ரோட் போடணும் அவனு.
ஓ, ஒரு ஒரு ஒழுங்கேக்கில் ஒரு அஞ்சாறு குடும்பத்துக்கு மேலே இருந்தா வீதி போடலாம். புது வீதி போடுறதுக்கு அப்ளை பண்ணலாம்.
யாரும்
ஆனா இதுல வந்து இவ்வளவு குடும்பங்கள் இருக்கு.
ம்
ஆனா இந்த வீதி வந்து என்ன
போடல. இந்த முந்தி சின்ன பிள்ளையில நாங்கள் இந்த சண்டைக்கு முன்னம் வந்துட்டு இந்த வீதிகள் எல்லாம் யாழ்ப்பாணத்துல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. குச்சொழுங்கையல் மெயின் ரோட்டெல்லாம் தார் ரோட் போட்டு மெழுகு பூசின மாதிரி பள்ளங்களை நிரப்பி அப்படியெல்லாம் இருக்கு. ஆஃப் ரோட்ல போறோம். தம்பியா பாய். அவங்களுக்கு சாக்லேட்ஸ் ஏதாவது வாங்கி வச்சு கொடுக்கணும்.
எங்க போறீங்க ஏத்திருக்கலாம்.
அடுத்ததா வந்துட்டு இந்த சின்ன பிள்ளைகள் வந்துட்டு ஆசையை பாக்கணும் வேணே. இப்போ நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு இரவு இல்லை நாளைக்கு விடிய நான் வாங்குறேன். நான் சாக்லேட் வாங்கி இதுக்குள்ள ஒரு பெட்டிக்கை வைப்போம். பாதி நாங்க பாதி நாங்க சாப்பிட்டுருவோம்.
வந்தியோ வேன் எடுக்க நாங்க சொன்ன ஐடியாவும் இப்ப தான் சொல்றேன்.
என்னண்ணா ஐடியா நீங்க சொல்லிட்டு
என்ன என்ன
இப்ப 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 அங்க கொஞ்சம் இல்லண்ணா, இப்ப நீங்க ஜூஸ் அண்ணா ஜூஸ் வாங்குவோம்னு சொல்ல போனா போனா கொண்டு ஓட்டு.
சொல்லி இன்றைக்கு ரெண்டு நாள் சொல்லி ரெண்டாவது நாள் செயற்படுத்தே இல்லையே. அட பாவிகளா,
இப்ப தான் செய்யற மாதிரி சொல்றேன் பாத்தீங்களா? ஏன் அப்படி இருந்துச்சு?
அட பாவிகளா, பொச்சு போய் சொல்றாங்க. ரெண்டு நாளா ஒன்றும் செய்யல. நான் நாளைக்கு பாருங்க.
ரெண்டு நாளா பள்ளிக்கூடம் இல்லையா?
சரி, நேற்று அன்றைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் தானே வேன் எடுத்துட்டு வரைக்கும்.
ரெண்டு தான் திங்கக்கிழமை.
சரி, இப்போ எதால போறேன்னு தெரியல, போய்கொண்டு இருக்கிறோம்.
அடி அடி ஆளுங்கடி
கடைசியா நாங்கள் இங்க வன்னி விளாக்ஸ் அண்ணா இந்த குடும்பத்தோட நாங்க இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, ஃபுல்லா வயல்வெளி. பரந்தனுக்கெல்லாம் நாங்க நிக்கிறோம். இங்கால பாருங்க வாய்க்கால் தண்ணி போகுது, வயலுக்கு போற வாய்க்கால் தண்ணி. நல்ல சத்தம் கேட்குது. ஸோ இந்த இடத்துல நாங்க சமைக்க போறோம். மரத்துக்கு கீழே வாகனத்தை பார்க் பண்ணிட்டோம். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு வயல்கரை ஓரமாக வந்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் சமையல் வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு ஸோ உங்களோட கையால் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். வளமையாக வீடியோக்குள்ளே பார்க்குறது இன்றைக்கு தான் நேரில் சாப்பிட போகிறோம்.
உண்மையா தான். அதோட செட்டப்புகள் எங்களுக்கு வித்தியாசமா இருக்கு, உங்களுக்கு அது பழசு தானே.
இது இந்த டேபிளா?
ஓ
இது நார்மலாக ஆன்லைனில் வாங்கலாம் இருக்கு.
ஆ கொண்டு தெரியும் ரவலிங்களுக்கு நல்ல
ம் சூக்கேஸ் மாதிரி வரும். நாங்கள் அதை அப்படியே பிரித்து வைக்கலாம். இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாகவே போட வேணும். ஏன்னா அது நாட்டுக்கோழி என்றபடியா, இந்த நாட்டுக்கோழி பொதுவாகவே இந்த சூடு என்றபடியா வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கொள்ள வேணும். நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் என்ன இதோட வந்து சின்ன வெங்காயம் பட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுவேன். பச்சை மிளகாய் நல்லா வடிவா பிரட்டி
வாசம் மூக்க தொலைக்கு தானே தாளிசம்.
இப்பயே வாங்க தாளிக்கிறோம். இனிதான் நல்ல வாசனை. மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிட்டுது. இப்ப வந்து வெட்டி கழுவி வச்சிருக்கிற இறைச்சியை நாங்க சேர்த்த போறோம்.
அவிய விட்டு எவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் வரும் இல்லை பார்ப்போம்.
ஓ,
எவ்வளவு தண்ணி வந்துட்டானே.
இந்த தண்ணியில தான் நான் அவிக்கும் இறைச்சி.
நல்ல வாசம் கொண்டு வருது.
இப்போ நாங்கள் வந்து இறைச்சி கறிக்கு தேவையான உப்பை போடுவோம். உப்பு முதலே ஏன் போடையிலன்னு சொல்லி சொன்னா, இப்போ நாட்டுக்கோழி வந்து என்ன செய்யணும்னா முதலே உப்பை போட ஆஹ் அவியாடி கொஞ்சம் அடுத்தா வந்து நாங்கள் கறிக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்ப்போம்.
ம்
நாட்டுத்தான் படம் சேர்க்கணும்.
கண்ணு தவறக்கும் காத்து வளத்துக்கு நிக்கிறீங்க.
ம் என்ன கணக்கா இப்போ என்ன உரைப்பு கூட சாப்பிடுவீங்களா?
உரைப்பு போடுங்க, உரைப்பு போடுங்க,
உரைப்பு உரைப்பு நல்லா போடுங்க,
அப்படியா?
தாராளமா போடுங்க.
அள்ளி போடுங்க உரைப்ப.
ஐயோ, அது கூட சாப்பிடு. இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். கணக்கா இல்லை, ஒரு அளவாக சேர்த்துக்கொள்ளுவோம்.
நல்ல வாசம்.
நாங்கள் வன்னியில வந்துட்டு வன்னி விளாக்ஸ் அண்ணா அக்காவை சந்திச்சு நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல சமைக்கிறோம், சமைச்சு சாப்பிட போறோம். ஸோ நன்றி எங்களுக்கு வந்து இப்படி ஒரு உபசரிப்பு தந்ததுக்கு.
ம் இதுக்கு என்னப்பா சாப்பாட்டுக்கெல்லாம் நன்றி சொல்லக்கூடாது, வடிவா சாப்பிடணும்.
Okay okay.
சாப்பிட்டாதான் தொடர்ச்சியாக உங்களோட பயணம் நல்லபடியா
ம்
ஆனா இது வந்துட்டு எங்களை பயணத்தின் இடைக்குள்ள வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இருக்க வேணும்.
ஏன்னா நாக்கு செத்து போயிருக்கல, சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இந்த பயணம் வழி கிடைக்க கட்டாயம்.
அப்படியா? திரும்பி வரைக்கும் வாங்க.
சரி சாப்பிடுவோம் என்ன?
ம்
ஓகே, என்னென்ன டிஷ் இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து ரச்சி கறி.
ம் இது வந்து கத்தரிக்காய் பால் கறி.
ம்
இறைச்சி என்றாலே கூடுதலாக எங்கள் இடத்த வந்து பால் கறி வந்து கத்தரிக்காய் தான் கூடுதலாக சமைக்கிறது.
பால் கறி செய்கிறேன்.
அதோட வந்து இது பால் பொடி என்று சொல்லுவோம். அந்த அரிசி வந்து சோறு சமைச்சிருக்கு.
ம்
இங்கே வந்து சம்பல் செய்திருக்கு. இதுக்கும் அன்னாசி பழம், தக்காளி பழம், பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு சம்பல் செய்திருக்கு. அதுக்கு மிளகு தூளும் போட்டிருக்குது.
ம் ஓகே.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுவீங்க தானே. அதோட வந்து இது பேரிச்சம்பழம். அதோட இது நாங்கள் கடையில வாங்கினாங்களே
ம்
ஆஹா
இது வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி என்று சொல்லலாம். அது சரி.
சரி, அண்ணா வந்துட்டு என்ன மாதிரி ஆள்? ஏன்னாடா சமை சமைக்க மாட்டேன், சாப்பிடுவோம்.
என்ன மாதிரி ஆளாட்டு? அதான் அதான் அப்படிதான்.
அக்கா அலசினா சமைப்பார், ஜெரின்னு லைட்டா சமைப்பார்.
ம்
என்ன? ஸோ நாங்கள் இந்த பயணத்துல சமைச்சு பழகுறோம், நீங்களும் சமைச்சு பழகுவோம். ட்ரிப் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஷ் கொடுக்குறோம்.
கட்டாயம் கட்டாயம். ரைட்.
ஆ ஓகே, பாப்போமே.
ஆ ஷுவர், ஓகே சரியா, ஓகே.
ஓ
வந்த ஒரு வீடியோ நானும் அண்ணா தனியா சமைக்கிறோம், ஒருத்தர் ஹெல்ப்பும் இல்லாம.
சமைக்கிறோம்.
ஓகேயா?
ஓ
இல்லாம ஒன்றும் கேட்கவும்
சரியா?
நோட் பண்ணுங்க.
கூடாத.
சரி, நோட் பண்ணி வைங்க, வீடியோலயே சொல்றோம். ஓகே
சரி, தொடர்ந்து சாப்பிடுவோமே.
சரி.
ஓ
சரி.
அப்ப சாப்பிடுவோமா? என்ன அதான் பார்த்தேன்.
கை வச்சுட்டேன் நாங்க குழைக்கிறோம், எல்லாத்தையும் சேர்த்து
ஒரு பொறுமை எல்லாம் இல்லையா?
ஆ சரி சரி, அப்ப சாப்பிடுவோம்.
மிக்ஸ் பண்ற வேண்டாம்.
சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல வேணுமே.
அக்கா உஷாரா இருக்கா?
எப்படி
கதைக்க கூடாது.
டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த
நாங்க இந்த ட்ரிப் வழி கிடைக்க யோசிச்சது எப்படியாவது உடம்பு குறைக்கணும்.
ம்
இப்படி மூணு வேளையும் சாப்பிட்டா சரி, இல்லை ஒரு நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டாலும் குறையாது.
ம்
என்ன வேணுமென்று சொல்லுங்க. போட்டதெல்லாம் வடிவா சாப்பிடுங்க.
கரெக்டா?
நீங்களே சாப்பிடலன்ற விஷயத்தை ஒருக்கா சொல்லி விடுங்க.
நான் இங்க வேற வழி கிடைக்கு தான் காலமை சாப்பாடு சாப்பிட்டாங்க.
ம்
அதுவும் இத்தாலி சாப்பிட்டாலும் பசி இல்லை எனக்கு. அப்ப உங்களுக்கு நம்ம பரிமாறுறேன்.
அக்கா எனக்கு அந்த அந்த இது விடுங்க அக்கா, எம்டிண்ட.
ஊறுகாய்.
ஆ
அப்படி மணி பொறிச்சிட்டுக்கு போனா நீ விட மாட்டேன்.
இல்லை, அது கண்ணுக்கு ஏற்றப்படுது தனியா.
அதில் நீங்கள் தெரியல உங்களுக்கு சட்டப்படி மச்சான் பானம் பண்ணி டக்குன்னு அடிச்சு இருக்கலாம்.
ம்
பசி பசியண்டா ஒரு பூசல ஒரு
அவன் நல்ல டேஸ்டா இருக்குண்ணா.
ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே கணக்கு தின்னாது. என்ன நாங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி கிடக்கோ இல்லை சும்மா நீ யோசிக்கிறீங்க உள்ளுக்கா இப்போ அவங்க புருடா விடுறாங்களு?
இல்லை நல்லா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு சாப்பாடு.
இல்லை டேஸ்டா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
என்னென்ன இவ்வளோ ரஜ்ஜி ஒதுக்கி வச்சு கொண்டு நிற்கிறீங்க? கட்டிக்கிட்டு கொண்டு போய் ஏதாவது செட்டிங் பண்ண போறீங்களோ?
யாரு தாங்க சோறு போட்டு
எனக்கு இல்லை இல்லை காணும், நான் சாப்பிட்டுட்டு காக்கு கேட்குறேன் கணக்கு.
கொஞ்சம் இங்க தாங்க, நான் சோறு போட்டு நான் கொஞ்சம் ஆ
இல்லை இல்லை காணும் காணும். ம் காணும் மக்கள் வயிறு ஃபுல்.
கையை கறியும் விடட்டே.
இல்லை இல்லை காணும், கொஞ்சமாக சோறு போடுங்க.
ஆ
அப்போ கணக்கு வேணாம், ஒரு ரெண்டு படி வயிறு ஃபுல்லாக நான்
வெக்க பட அடிரா. அது என்ன பிரச்சனைடா, இருந்தோன்னு சாப்பிட்றேன்.
மேபி இருக்கலாம்.
எலும்பி ஒரு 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 சொட்டு தூரம் காலைக்கும் நாங்கள் ஐயோ சாப்பாடு
ஒரு ஒரு துள்ளொண்டு துள்ளி
இது கத்திரிக்காய் போடுங்க. இது ஒண்ணு.
தம்பி மாமாட்ட கூப்பிடுங்க, வேற பார்த்து மாமாட்ட கூப்பிடுங்க.
இல்ல அண்ணா அவர்தான் நாங்க மாமா மாமா
இதெல்லாம் நைட்டு.
ஆனாங்க.
நாங்க தான் நன்றி சொல்றோம்.
உண்மையிலேயே ரொம்ப நன்றி, சந்தோஷம் சந்தோஷம்.
இல்ல இல்ல, எங்களுக்குமே வந்து நல்ல ஒரு இதா இருந்தது.
ம்
ஆரம்பிச்ச நாள் இங்க வந்துட்டு போடாது, அது அண்ணாவை சந்திக்காம போயிருக்க மாட்டோம். வந்தது சந்தோஷம். போயிட்டு வரோம்.
அதுதான் உண்மை.
சரிண்ணா,
சந்தோஷம்.
பாய்.
சந்தோஷம் அக்கா.
நல்லபடியா போயிட்டு வாங்கோ.
ஓகே
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நன்றி நன்றி நன்றி.
திரும்பி வரைக்கும் அடுத்த விருந்து.
கட்டி கட்டி கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரி, இடையில
திரும்பி வரைக்கும் எப்படி நொந்து நோடிஸ் ஆகி வரைக்கும் நாங்கள் ஒரு பூஸ்டர் ஒன்று அடிச்சு உங்களை அனுப்பி விடுறோம்.
ஆ, இடையில இங்க சந்திக்க சந்தர்ப்பம் கிடையாது, வாங்க.
கட்டாயம் கட்டாயம் பார்ப்போம்.
சரி.
சரி ஓகே. இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்துட்டு சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டோம். கிட்டத்தட்ட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி. நல்ல சாப்பாடு, நல்ல உபசரிப்பு. ஸோ எப்பயுமே முந்திலேருந்தே பழக்கம், யூடியூப் ஆரம்பித்த காலத்துலேருந்தே பழக்கம். அதால் நாங்களுமே இந்த பயணத்தில் வந்து நாங்கள் ஆட்டோ பயணத்திலே அண்ணாட்ட வந்துட்டு தான் போனாங்க. ஸோ இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் பயணத்தை ஆரம்பித்து இன்றைக்கு இரவு வந்துட்டு புதுக்குடியிருப்பு தான் போய் தங்க போகிறோம். இப்போ நேரம் அஞ்சு மணி ஆகிட்டு எப்படியும் அங்கே போகிறதுக்கு ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் போட்டாலுமே எப்படியும் போய் சேர இருட்டிடும். ஸோ அதுக்கு பிறகு பார்ப்போம் எங்கே தங்க போகிறோம்னு சொல்லி என்ன முடிவெடுக்கையில் ஏதாவது ஒரு குளக்கட்டோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு பொது இடங்கள்லையோ ஏதாவது ஒன்றில் நிப்பாட்டினா நல்ல மட்டும் யோசிக்கிறோம், பார்ப்போம். இப்போ நாங்கள் பரந்தன் சந்தியில இருந்துட்டு இப்படியே இஞ்சால முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போகிற பக்கம் போய் கொண்டு இருக்கிறோம். போகிற வழியில் பாருங்க, இந்த எருது மாடை கொண்டு போயினோம். ஸோ இந்த பாலம் இப்போ வரைக்குமே திருத்தப்படாமல் தானே இருக்குது. இதில் தான் இந்த ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுக்குடியிருப்பு போகிற வழியில் தேக்கங்காட்டு பகுதியால் கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் எங்களோட ஆட்கள் வச்சது இப்போ வரைக்குமே இருக்குது பாருங்க. ஸோ எப்பயுமே இந்த பகுதியால் போய்க்கு இதை நாங்கள் காட்டுறது வளமை. ஒரு மாலை நேரம் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பாருங்க, அங்கால அப்படியே சூரியன் மறையுது, உங்களுக்கு அந்த இதுகள் வந்து மறைக்குது. ஆனால் நல்ல அழகா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல தான் நல்ல அழகா இருக்கும். அதுக்கு பிறகு இதெல்லாம் அறுவடை செஞ்ச பிறகு இதெல்லாம் வெறுமையா இருக்கும். இப்போ பச்சை பசையிலன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுக்குடியிருப்புல, அதுவும் குறிப்பாக வந்து மாத்தளன் கடற்கரையில தான் நாங்கள் இன்றைக்கு இரவு தங்க போகிறோம். ஸோ அங்கே தான் போய் கொண்டு இருக்கிறோம். அப்படியே நேராக போனோம்னா இது முடிகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை தான். கிட்டத்தட்ட இருட்டிட்டு நாங்கள் இந்த இடத்த வந்து சேர்றதுக்கு. ஸோ கடற்கரையில் இன்றைக்கு தங்க போகிறோம். நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வயல்வெளி, இன்றைக்கு கடற்கரை. நாளைக்கு எப்படி இருக்க போதுன்னு எங்களுக்கே தெரியாது. அப்படியே நேராக போகிறோம். நேராக இந்த முடிவோட அப்படியே கடற்கரை தானா. வேன்லேயும் படுக்கலாம், டென்ட்டும் இருக்குது, டென்ட்டையும் போட்டு படுக்கலாம், வேறு படியங்களும் வராங்க. ஸோ பார்ப்போம் இந்த இரவு எப்படி போக போகுதுன்னு சொல்லி.
கடைசியாக நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்துட்டோம். இங்கால ஃபுல்லாக மணல், அதால் வந்துட்டு வாகனம் புதைக்குது, சில்லு வந்து புதைக்குது. இப்போ இதுலேயே பார்க் பண்ணுவோம், இல்லாட்டிக்கு கஷ்டம். பார்ப்போம். இந்த பக்கமெல்லாம் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள்லாம் இருட்டி இருக்குது. ஸோ நாளைக்கு வந்துட்டு இந்த இடத்த காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, வீடியோ முடிப்பலாம்னு சொல்லவே இங்கால பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர் கலெக்ஷனும் வந்துட்டார். கலெக்ஷன் வணக்கம்.
என்ன ரோட்டாப்பா இது என்ன?
வெளிச்சம் இல்லை, அதுதான் ரோட் தான் கொஞ்சம் மோசம்.
ம்
ஓகே, இன்றைக்கு இதில் தான் தங்க போகிறோம். ஸோ வீடியோ முடிச்சு கொள்கிறேன்.
நல்ல லொக்கேஷன், காத்தோட்டம் ஓ செம்மையா இருக்கு.
ம், நல்ல இடம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பகுதியில் தான் நாங்கள் தங்க போகிறோம். பார்த்துருப்பீங்க, நாங்கள் நேற்று வந்துட்டு கிளிநொச்சியில் வயல்வெளியில் தங்கிட்டு இன்றைக்கு வந்துட்டு அதுவும் குறிப்பாக புதுக்குடியிருப்பில் மாத்தளன்ன்ற கடற்கரையில் தங்க போகிறோம். ஸோ இனி நாங்கள் வந்துட்டு ஏற்பாடுகள் எல்லாம் பார்க்க வேணும். நேற்று வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கே போனபடியாக நாங்கள் எங்களோட வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இதண்டக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் வேற லேட் ஆகிட்டு இருட்டிட்டு. ஸோ இந்த இடத்துல கரண்ட் எதுவுமே இல்லை. நேற்று வந்து வயல்வெளி என்றபடியாக பரவாயில்லை, பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. வேறு எங்களோட நண்பர்கள் வந்ததால் உதவியாக இருந்தது. ஸோ இன்றைக்குமே வந்துட்டு எங்களோட வேறு நண்பர்கள் வரையினும். ஸோ அதால் இந்த இடத்துல நாங்கள் கேம்ப் பண்ணலாம், இல்லாட்டி வாகனத்துலேயுமே படுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.